அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம kovaisagotharigal சேனல்ல லாஸ்ட் வீக் ஆகஸ்ட் 8, 9, 10 கொடிசியால interior and exterior build expo நடந்திருந்தது. அதை நம்ம போய் அட்டன் பண்ணியிருந்தோம். அங்கே நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். ஃபர்ஸ்ட் இது வந்து இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் வீடை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதோட A to Z வரைக்கும் இந்த எக்ஸ்போவில் அது சம்மந்தப்பட்ட ஸ்டால்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இருந்தது. உங்களுக்கு டைல்ஸ் ஆகட்டும், டோர் ஆகட்டும், டோர் ஃப்ரேம், டோரில் டிசைன்ஸ், நீங்கள் எந்த மாதிரி டோர்ஸ் நீங்கள் கொடுக்கணும், அதுலேயும் ஃப்ரண்ட் டோருக்கு ஒரு டிசைன்ஸு, நம்ம பாத்ரூம்ஸ்க்கு யூஸ் பண்ணுற டோர்ஸ்க்கு ஒரு டிசைன்ஸு, ப்ளஸ் நீங்கள் ரூம்ஸுக்கு யூஸ் பண்ணுற டோர்ஸு, நம்ம மாடியில் வைக்கக்கூடிய வாட்டர் டேங்கோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் என்னென்ன மாதிரி இருக்குது, இப்போ எப்படி எப்படிலாம் அதில் புது டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, அதில் எப்படி புதுசு புதுசான விஷயங்களை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் இன்டீரியர் அண்ட் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஸ்டால்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருந்தது. இல்லை நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் தேவைப்படுதுனாலும் அதுவும் உங்களுக்கு இருந்தது. சோலார் வச்சுருந்தாங்க, அக்வாகார்டு வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வச்சுருந்தாங்க. இதில் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் பார்த்தது வந்து இந்த பர்ஃப்யூம்ஸ். என்னடா இங்கே வந்து பர்ஃப்யூம் ஷாப் வச்சுருக்காங்களே, இது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் தானே, ஒரு ஹோம் சம்மந்தப்பட்ட ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஹோமில் உள்ள டெக்கார் வைக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போ தானே, இதில் பர்ஃப்யூமில் அவங்க என்ன வந்து வித்தியாசத்தை அவங்க வந்து காட்டுவாங்க, இந்த இடத்துல பர்ஃப்யூம் ஸ்டால் போட்டிருக்காங்களே அப்படின்னு நம்ம போய் யோசிக்கிறப்போ அங்கே வந்து அவங்க வச்சுருந்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ நிறையா பேர் வீடு வந்து நல்ல ஒரு குட் ஸ்மெல் இருக்கணும் நம்ம வீட்டில் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பர்ஃப்யூம்ஸ் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு அவங்க வச்சுருந்தது வந்து ஒரு ஷேஷட் மாதிரி, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஓடோனில் வந்து நம்ம பாத்ரூம்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நம்ம வீட்டுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஷேஷட் மாதிரி அவங்க வந்து பர்ஃப்யூம் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வித்தியாசமா இருந்தது, ஒரு வித்தியாசமான யோசனை. இந்த இடத்துல எப்படி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுவாங்கன்னு நம்ம யோசிக்கிறப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்து அவங்க பெர்ஃப்யூமுக்காக மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாங்க. இங்க வந்து ஹோமுக்கு தானே, இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு ஸ்டால் போடணும் அப்படின்னு அவங்க யோசிச்சிருந்தா அவங்களுக்கு இந்த ஐடியா கிடைச்சிருக்குமா அப்படின்னா இல்லை. அப்போ இங்க வந்து இன்டீரியர், அப்போ ஹோம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த இடத்துல போடுவாங்க. அப்ப இங்க நம்ம பெர்ஃப்யூமை எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும், அப்ப அதுக்கு நம்ம என்ன மாதிரி ப்ராடக்ட் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப தெளிவா அழகா யோசிச்சங்காட்டி தான் அவங்களால இந்த இடத்துலயும் வந்து அவங்களோட மார்க்கெட்டிங் அவங்க பண்ண முடிஞ்சுது. நெக்ஸ்ட் நாங்க இன்னொன்னு ஒன்று வித்தியாசமா பார்த்தது, கியாஸ்க்ல வந்து ஒரு ப்ரீமியம் லிவிங் ஸ்பேஸ்க்கு அவங்க அப்படியே இந்த இதை வந்து நம்ம அப்படியே கொண்டு போய் ஒரு செட்டப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்க பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம கியாஸ்க் வந்து போன 2-3 எக்ஸ்போஸ்ல வந்து நம்ம பார்த்தது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் கிச்சன் பண்றதுக்கு கூடிய கியாஸ்க் தான். உதாரணத்துக்கு ஒரு பேக்கரி யூனிட் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா போர்ட்டபிள் பேக்கரி யூனிட். இப்போ இந்த இடத்துல நீங்கள் அதை செட்டப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு வேற இடத்த நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பெரிய இடத்துல பார்க்குறீங்கன்னா இந்த யூனிட்டை அப்படியே நம்ம மூவ் பண்ணிட்டு போய் இன்னொரு இடத்துல செட் பண்ணிக்கலாம். அதுக்கான kiosk நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சின்ன சின்ன யூனிட் வைக்கிற மாதிரி ஒரு காஃபி ஷாப்பு, டீ ஷாப்பு, சின்னதாக ஒரு கடை, தட்டு வடை செட்டு, இந்த மாதிரி போடுறதுக்கான kiosk நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த kiosk வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லிவிங் ஸ்பேஸ்க்கான kiosk, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக நம்ம பார்க்கும்போது, இப்போ நீங்கள் ஒரு ரெசார்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு kiosk வாங்கி அந்த இடத்துல நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். அந்த லேண்டை ஓன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ரெசார்ட் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ரெசார்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன யோசிப்போம், அந்த இடத்துல ஒவ்வொரு இதாக நம்ம பில்ட் பண்ணணும்னு யோசிப்போம். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல. இப்போ ரெசார்ட் யாராவது ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு நம்ம அன்னைக்கு அங்கே பார்த்ததுல. இது மாதிரி தான் நீங்கள் எந்த எக்ஸ்போ அப்படின்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போக்கு மட்டும்தான் போடணும். இப்போ நீங்கள் ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம ஃபுட் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போக்கு மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. எந்த எக்ஸ்போ எந்த இடத்துல போட்டாலும் அந்த எக்ஸ்போவை போய் நம்ம அட்டன் பண்ணும்போது தான் நமக்கு புது புது ஐடியாஸ் கிடைக்கும். அங்கே அவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஒரு சில எக்ஸ்போஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த எக்ஸ்போக்கு அந்த கடை சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அவங்க அதை வந்து அந்த ஸ்டாலில் போட்டிருப்பாங்க. அப்போ அவங்க அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி மார்க்கெட்டிங் பண்றாங்க, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க ப்ராடக்ட் எப்படி வித்தியாசமா கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நம்மளோட பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஐடியா நமக்கு நிறையாவே அந்த இடங்கள்ல கிடைக்கும். இன்னொன்று, உங்களோட சிட்டிஸ்ல எந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போவோ ஒரு எக்ஸிபிஷனோ சின்னதா இப்பெல்லாம் வந்து டயர் 2 டயர் 3 சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண மண்டபத்திலேயே நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து இது மாதிரி பண்றாங்க. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டால் போடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா கண்டிப்பா அதை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க அந்த ஸ்டால் போட்டீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது. ப்ளஸ் நீங்க உங்களோட பிஸ்னஸை வெளியில விசிபிலிட்டி அதிகமாக்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி ஸ்டால் போடுறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போ ஒரு சின்ன உங்களுக்கு ஏற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல வரப்போ அதை மிஸ் பண்ணாம கண்டிப்பா எல்லாரும் ஸ்டால் போடுங்க. அப்படி நீங்க போடும்போது தான் உங்க பிஸ்னஸோட விசிபிலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும், உங்க கஸ்டமர் பேஸும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஊர்ல நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ஊர்ல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து மக்களுக்கு வந்து தெரிய வரும். இந்த காலகட்டத்துல நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாலே social media ஒரு மிகப்பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணுது. எந்த ஒரு பிஸ்னஸையுமே இப்போ ஈஸியா நம்மளால கஸ்டமரை ரீச் பண்ண முடியறதுக்கு காரணம் social media தான். அதனால நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சோஷியல் மீடியாங்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணியே ஆகணும். அது யூடியூபாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்கள் கன்சியூம் பண்ணுறது youtube அண்ட் இன்ஸ்டாகிராம் தான். ஸோ உங்கள் பிஸ்னஸை youtube அண்ட் இன்ஸ்டாகிராமுக்கு எடுத்துகிட்டு வாங்க. நிறையா பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரணம், மேஜரான ஒரு காரணம் வந்து social media தான். அதனால் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் உங்கள் சோஷியல் மீடியாவை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று, பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ரெண்டு விஷயம் என்னென்னா ஹார்ட் ஒர்க். கண்டிப்பாக ஒரு ஹார்ட் ஒர்க்குங்கிறது நமக்கு வேணும். உழைப்பு, நம்ம பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம தான் உழைப்பு போட்டாகணும். ப்ளஸ் கன்சிஸ்டன்சி. என்ன விஷயமா வேணாலும் இருக்கட்டும், பிஸ்னஸ்ன்னு மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலுமே கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நம்மளை கிரேட் லெவல் ஆஃப் சக்ஸஸ்க்கு கொண்டு போகும். பெரிய லெவலில் நம்மளை வெற்றி அடைய வைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு சிறிய தொழில் ஆரம்பித்து அதைய அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து தொடர்ந்து நிறையா பயிற்சி வகுப்புகள் வரப்போகுது. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே youtube அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் வரும். அதனால கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.